10th தமிழில் செகண்ட் லெசன் கேட்கிறதா என் குரல். இது வந்து இந்த லெசனில் காற்று பேசுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கேட்கிறதா என் குரல். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறியவர் திருமூலர் அவரோட திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர் அவரோட திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் ஔவையார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் ஔவையார். ஔவையார் எதில் சொல்லியிருக்காங்கன்னா ஔவை குறள்ன்றதுல அதிகாரம் வாயுதாரணை ஔவையார் சொல்லியிருக்காங்க. திருக்குறள் என்பதற்கு கிழக்கு என்பதற்கு குணக்கு என்கின்ற பெயரும் உண்டு. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்கின்ற பெயரும் உண்டு. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்ற பெயரும் உண்டு. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல். கிழக்கிலிருந்து வீசுகிற காற்று கொண்டல்னு அழைக்கப்படுது. கடல் பகுதிக்கு மேல் உள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்றுன்னு சொல்லப்படுது. மழைக்காற்றுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டால் கடல் பகுதிக்கு மேலுள்ள மேகங்களை எல்லாம் சுமந்து வருவதால் மழைக்காற்றுன்னு சொல்லப்படுது. மேற்கிலிருந்து வரும் காற்று வலிமையுடன் வரும். மேற்கிலிருந்து வரும் காற்று வலிமையுடன் வரும். வறண்ட நிலப்பகுதியில் இருந்து வீசும் காற்று வெப்பக்காற்று. வறண்ட நிலப்பகுதியில் இருந்து வீசும் காற்று வெப்பக்காற்று. வடக்கு என்பதற்கு வாடை என்ற பெயரும் உண்டு. வடக்கு என்பதற்கு வாடை என்ற பெயரும் உண்டு. பனி பகுதியில் இருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியாக ஊதை காற்றாக காற்று எனப்படுகிறது. ஊதை காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுதுன்னு கேட்டால் அது பனிப்பகுதியிலிருந்து. பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் குளிர்ச்சியான ஊதை காற்று எனப்படுகிறது. தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் காற்று எனப்படுகிறது. எத்திசையில் இருந்து வீசும் காற்று தென்றல் எனப்படுகிறதுன்னு கேட்டால் தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் எனப்படுகிறது. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்ற வரிகள் எதில் இடம்பெற்றது? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதினது. வண்டொடு புக்க மணவாய தென்றல் அப்படின்றது சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்ற வரிகள். வண்டொடு புக்க மணவாய தென்றல் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதினது. பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்ற நூலை எழுதியவர் பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்ற நூலை எழுதியவர் பலபட்டடை சொக்கநாதர். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூதுன்ற நூலை எழுதியவர் பலபட்டடை சொக்கநாதர். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்ற நூலை எழுதியவர் பலபட்டடை சொக்கநாதர். நத்தமிழும் தண்பொருநையும் நன்னதியும் சேர் பொருட்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு தென்றல் பற்றி பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூதுல பலபட்டடை சொக்கநாதர் சொல்லியிருக்காரு.
நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ. புறநானூற்றில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்குது. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகாலன் வளவ அப்படின்னு புறநானூரில் பாடல் எழுதியிருக்காங்க. யாருன்னு கேட்டால் வெண்ணி குயத்தியார். இந்த நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டின்றவங்க வெண்ணி குயத்தியார் எழுதின பாடல். கரிகால், இங்கே கரிகால் வளவன் கொடுத்துருக்காங்க பாருங்க. கரிகால் பெருவளத்தானை பாடியிருக்காங்க. புறநானூரில் கரிகால் பெருவளத்தானை வெண்ணி குயத்தியார் பாடியிருக்காங்க. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யாருன்னு கேட்டால் ஹிப்பாலஸ். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். ஹிப்பாலஸிற்கு முன்னரே காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். ஹிப்பாலஸ் சொல்கிறதுக்கு முன்னாடியே காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றியும் கண்டவர்கள் தமிழர்கள். தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் முதல் செப்டம்பர் வரை. தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இந்த வடகிழக்கு பருவமழையும் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரை. அதில் நம்மளுக்கு எவ்வளோ பருவமழை கிடைக்குதுன்னா 44.5% மழை வந்து பொழியுது. தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு கிடைக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு காற்று வந்து நமக்கு இந்தியாவிற்கு கிடைக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றில் தான் 70% காற்று கிடைக்கிறது. வலிமிகின் வழி இல்லை, வலிமிகின் வழி இல்லை. புறநானூறு ஐயூர் முடவனார் எழுதியிருக்கார் இந்த வரிகள். வலிமிகின் வழி இல்லை அப்படின்னு யார் எழுதுனான்னு கேட்டால் ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார் புறநானூற்றில். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார் புறநானூற்றில் குறிப்பிட்டிருக்காரு. நவீன தொலைத்தொடர்பின் மையமாக இருப்பது காற்று. நவீன தொலைத்தொடர்பின் மையமாக இருப்பது காற்று. உலகம் காற்றாலையை உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழகம் முதலிடம் பெற்றுள்ளது. உலக காற்றாலை உற்பத்தியில் மின் உற்பத்தியில் இந்தியா 5வது இடமையும் இந்தியாவில் தமிழகம் முதலிடத்தையும் பெற்றுள்ளது.
உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா இரண்டாம் இடம். உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் காற்றாலையில் இந்தியா காற்றாலை மின் உற்பத்தியில் அஞ்சாம் இடமும், உலகிலேயே காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளது. டயர்ஸ்னா டயர்ஸோட தமிழாக்கம் வந்து மெது உருளை. டயர்ஸ்னா தமிழில் மெது உருளை. டிரான்ஸ்லேஷனும் உண்டு. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு. உயிரிழப்பை தரும் காரணங்களில் அஞ்சாவதாக இடம் பெறுவது காற்று மாசுபாடு. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. எது தெரிவிச்சிருக்குது? காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் எந்த அமைப்பு தெரிவிச்சிருக்குதுன்னா சிறுவர் நிதியம்ன்ற அமைப்பு தெரிவிச்சிருக்குது. குளிர்பதன பெட்டிகளில் வெளியாகும் நச்சுப்புகை குளோரோபுளோரோ. குளிர்பதன பெட்டியில் வெளியிடும் நச்சுப்புகை குளோரோபுளோரோ. இந்த மாசுபாட்டை, அந்த குளிர்பதன பெட்டியின் மூலம் உருவாகும் நச்சை குறைக்க தான், அந்த மாசுபாட்டை குறைக்க ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனி இப்போது பயன்படுத்தப்படுகிறது. ஹைட்ரோ கார்பன்ற குளிர்பதனி இப்போது பயன்படுத்தப்படுகிறது. அமிலமழை கந்தக டை ஆக்சைடும் நைட்ரஜன் டை ஆக்சைடும் சேர்ந்து பொழியிற மழை வந்து அமிலமழை. கந்தக டை ஆக்சைடும் நைட்ரஜன் டை ஆக்சைடும் சேர்ந்து பொழியறதுனால வர மழை தான் அமிலமழை. அமிலமழையால் மண், நீர், கட்டிடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள்லாம் துன்பத்துக்குள்ளாகுது. ஒரு மணி நேரத்துக்கு 12லேருந்து 18 முறை நம் சுவாச காற்றிலேருந்து கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியிடுறோம். இந்த மூச்சு காற்று வெளியிடும்போது எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நுரையீரலுக்கு தேவையான உயிர் வளி ஆக்சிஜனை மரங்கள் தருகின்றன. 12லேருந்து 18 முறை வந்து ஒரு மணித்துளினா ஒரு வினாடியில் நம்ம 12லேருந்து 18 முறை கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடுறோம். ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் அப்படின்னு தனிநாயகம் அடிகள் வந்து ஒன்றே குலம் என்ற கட்டுரையிலேயோ நூல்லையோ சொல்லியிருக்காங்க. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றன. தனிநாயக அடிகள் ஒன்றே குலம். குளோரோபோரோகார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். இந்த குளோரோபோரோ கார்பனோட ஒரு மூலக்கூறு வந்து 1,00,000 மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். இதோட இந்த லெசன் முடியுது.